தமிழகத்தின் குரலாக கலம் கண்ண கலம் காண கலகம் கண்ட தலைவன் வெற்றி தலைவர் தளபதி அவர்களை ஆணை நம்ம எல்லாம் நன்மைப்படுத்தும் பொதுச் செயலாளர் அண்ணன் புஷி ஆனந்த் அவர்கள் வழிகாட்டியின்படி இங்கே மதுரை மாவட்டத்தில் எஸ்ஐஆருக்கு எதிராக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு இங்கே தலைமையேற்ற வருகை இருக்கும் கழகத்தின் இணை பொதுச் செயலாளர் அண்ணன் சிடிஆர் அவர்களே மற்றும் மேடையில் வீட்டிற்கும் மாவட்ட செயலாளர்களே மகளிர் அணி அமைப்பாளர்களே மற்றும் சார்பணி நிர்வாகிகளே மற்றும் தளபதியின் நெஞ்சில் கூடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எங்களது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இப்ப எஸ் ஐ ஸ்பெஷல் இன்டென்ஷன் ரிவிஷன் சொல்றது என்னன்னா ஒண்ணுமே கிடையாது நம்ம இதை எதிர்த்து போராடி செயல்பட்டு அப்படின்றத தாண்டி ஒரு விஷயம் இந்த ஜனநாயக நாட்டில் எளிய மனிதனும் தன்னோட அதிகாரத்தை காமிக்க முடியல அவனுக்கு இருக்கிற ஒரே உரிமை இந்த ஓட்டுரிமை மட்டும்தான் அந்த இல்லாம செய்து விடுமோன்ற தான் கூடி நிக்கிறோம் நேற்று தலைவர் தளபதியோட காணொலி கேட்டிருப்பீங்க அவரு இந்த விஷயத்தை எந்தவங்களுக்கு இன்னைக்கு நிறைய மக்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல ஏன்னா நம்மள அந்த அரசாங்கம் அப்படிதான் வச்சிருக்கு நம்மளோட அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுறதே ஒரு கஷ்டமா இருக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா வர்ற எலெக்ஷனை நம்பி ஓட்டு போறதை நம்பி நம்ம என்ன பண்றதுன்ற நிலைமையில தான் நம்மள இந்த மக்கள் வச்சிருக்கு ஆனாலும் ஒன்னே ஒண்ணு மட்டும் நிச்சயம் இந்த வாக்குன்றது எவ்வளவு முக்கியன்றத இன்றைய தலைமுறை உணர வைத்த ஒரு பெருமை நமது தலைவர் தளபதிக்கு தான் தெரியும் இது என்னதுக்காக நான் சொல்றேன்னா இன்னைக்கு ஓட்டு போறதுக்காக ஒவ்வொரு அரசாங்கமும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி பார்த்திருக்கோம் முகாம் வாக்களி வாங்க வாக்களி பங்கு நமது கடமை ஜனநாயகத்தின் உரிமைன்னு சொன்ன காலம் மாறி இன்னைக்கு தலைவரி தலைவர் தலைவரி விஜயன் வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தரும் எடுற அந்த ஓட்டு ஐடி என்று சொல்ற நிலைமை உருவாயிருச்சு அந்த ஓட்ட படிக்கிற ஒரு நோக்கமா தான் இருக்கு நாங்க பொத்தா பொதுவா குறை சொல்லல எப்பவுமே தலைவர் சொல்றது சட்டத்தின்படி நியாயத்தின்படி நடக்கிற எல்லா விஷயத்தையும் ஏத்துக்கிறோம் சொல்லிதான் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு ஆணையம் இருக்கு அமைப்பு இருக்கு நீங்க சரி நீக்கிறதுக்கோ இல்ல கண்ட ஓட்டு போடுறதுக்கு வகுக்கிற ரெண்டு இடத்துல ஓட்டு போறவங்களே கூட தாராளமா நீக்குங்க இந்த திட்டம் வந்து இப்ப செயல்படல பல மாதங்களில் பல வருடங்கள செயல்படுத்திக்கிட்டு இருக்கு எல்லாமே உண்மைதான் ஆனாலும் இப்ப இதை நாங்க எதிர்க்கிறதுக்கான காரணம் என்னன்னா வெறும் பணியாளர்கள் மட்டுமே நியமிச்சிருக்கு இந்த அறுபத்தி எட்டாயிரம் இவங்களால எப்படி ஆறரை கோடி வாக்காளர்களை போய் சந்திக்க முடியும் அதற்கு இவங்க கொடுத்திருக்க தெரியுமா ஒரே மாதம் இந்த ஒரு மாசத்துல நீங்க எப்படி போய் உண்மையான ஆட்கள் யாருன்னு கண்டுபிடிப்பீங்க இது எப்படி தெரியுமா இருக்கு நம்ம தமிழ்நாட்டுல தகுதி உள்ள முதலிடக்கு உரிமை தேவை கொடுப்பேன் சொன்னாங்க பாத்தீங்களா திமுக அரசு அந்த மாதிரி இருக்கு இதுல யாரு தகுதி இல்லாதவங்க யார் தகுதி இல்லவங்க ஒன்றிய அரசு எப்படி கண்டுபிடிக்கணும்னு தெரியல சரி ஒன்றியரசு இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கு நம்ம எல்லாருமே எதிர்க்கிறோம் எதிர்க்கட்சிகள் அப்படின்ற முறையில நம்ம மக்களோட கட்சிகிற முறையில எதுக்குறோம் ஆளுங்கட்சி எதுக்குது ஆனா ஒன்றியரசு கொண்டு இருந்ததை நம்ம தளபதி சில நம்ம நம்மளோட அவசியம் என்ன தெரியுமா பண்ணிட்டு இந்த பக்கம் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துது அந்த பக்கம் பி எல்ஓ எல்லாமே அவங்க தெரிஞ்சவங்க தானே ஏற்கனவே நலத்திட்டங்கள் அது இதுன்னு பண்றப்போ அங்கன்வாடி தொழிலாளர்கள் இந்த இவங்க அந்த கவர்மெண்ட் ஆபீஷியல் இருப்பாங்களா ஆரம்ப சுகாதாரம் அந்த மாதிரிலாம் அவங்க எல்லாருக்கும் தொடர்பு இருக்கிறதுனால இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா மொத்த பாமி அவங்களே வாங்கிக்கிறாங்க அவங்களே அவங்க தெரிஞ்சவங்க வீட்டுக்கு மட்டும் போய் கொடுக்குறாங்க தெரியலன்னா சரி பாத்துக்கலாம்னு சொல்லிடுறாங்க இப்படி பண்ண அது போக முக்கியமா இளம் வாக்காளர்கள் வாக்கு தளபதிக்கு தான் போகுது தெரிஞ்சுக்கிட்டு இளம் வாக்காளர்களை முற்றிலும் புறக்கணிக்கிறாங்க அது எந்த வகையில நியாயம் தெரியல இன்னைக்கு ஒரு உரிமை எடுத்து போராடினா அனைவரும் குளரும் ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த குரலா இருந்தா மட்டும்தான் நம்ம வெல்ல முடியும் இன்னைக்கு ஒரு பெரிய அரசாங்கத்தை ஜனநாயகத்துக்காக போராடுறோம்

நம்ம இதை எதிர்த்து கட்சிகள் போராட்டம் பண்ணது நம்ம தலைவர் அறிக்கை ஓட்டிருக்காரு ஆரம்பத்திலிருந்தே இந்த விஷயத்தை நாங்க எதிர்க்கிறோம் சொல்லி இருக்கோம் இதை எதிர்த்து நம்ம கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறோம் இதுக்கு காவல்துறையில அனுமதி வாங்கி எல்லாமே எல்லாரும் பண்றதா நம்மளும் பண்றோம் எதுக்காக பண்றோம் நீங்க என்ன நோக்கத்துக்காக பண்றீங்கன்னு எங்களுக்கு தெரியாது ஆனா எங்களோட ஒரே நோக்கம் தளபதி எப்பயுமே சொல்றதுதான் ஜனநாயகத்தின் வழியில மக்கள் சக்தி துணையோடு தமிழகத்தில் மக்களாட்சி மலர் அந்த நோக்கத்துக்கான

எதற்காக நாங்க போராடுறோம் மக்களுக்காக போராடுறோம் மக்களுக்காக இந்த கவனத்தை ஈர்க்கிறதுக்காக சொல்றோம் மக்களுக்கு தெரியணுன்றதுக்காக சொல்றோம் தலைவர் தளபதி சொன்னதுக்காக நாங்க களத்துக்கு வந்து நிக்கிறோம் இன்னைக்கு வந்து எல்லாருமே அவங்க ஃபேமிலியை விட்டுட்டு வேலையை விட்டுட்டு தானே வந்து நிக்கிறோம் எல்லாரும் சொந்த படத்துல போஸ்ட் அடிக்கல சார் ஊழல் செஞ்சு போஸ்ட் அடிக்கல ஆனா இந்த மாதிரி ஒத்துவே கிடையாதா நீங்களே சொல்லுங்க காவல்துறை வந்துட்டு எல்லா இடத்துலயும் இன்னைக்கு நைட்டு ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு இந்த நிகழ்வுக்கு லேட் ஆகுறதுக்கான காரணம் தெரியுமா காலையில அஞ்சு மணி வரைக்கும் போராடுறோம் எதுக்காக போராடும் நாங்களே ஒரு சொந்தமா பணத்தை செலவு பண்ணி மக்கள்கிட்ட இதை கொண்டு போய் சேர்க்கதான் சார் போராடுறோம் தளபதியை வந்து ஜெயிக்க கூடாது நினைக்கிறதா இல்ல உண்மையான மக்கள் பணியா நீங்க உண்மையான மக்கள் பணி செய்யறவங்களா இருந்தா நிச்சயமா எங்களோட இந்த பணியை நீங்க தடுத்திருக்க மாட்டீங்க ஜனநாயகத்தின் ஜனநாயகத்தின்படிதான் வெல்லணும்னு நினைக்கிறோம் வேற எந்த வன்முறையோ வேற எந்த இதுவும் இருக்க கூடாது தளபதி எப்பவுமே என்ன சொல்லியிருக்காரு இருக்காரு ஜனநாயக முறையில எனக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு இருக்காரு அந்த ஜனநாயகப்படி எங்களை ஏன் செயல்பட விட மாட்டீங்க இன்னைக்கு பொதுமக்களுக்காக போராட வேண்டியது குரல் கொடுக்க வேண்டியது எங்களோட கடமை ஏன்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கூட வேலைக்கு போற எவ்வளவோ மக்கள் இருக்காங்க அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு வழி இல்லாத எத்தனையோ மக்கள் இருக்காங்க அவங்களுக்கு எல்லாம் சேர்த்து குரல் கொடுக்க தான் வந்திருக்கு இந்த தமிழக வெற்றி கழகம் அதோட தம்பிகளா ஒவ்வொரு வார்டுலயும் ஒவ்வொரு பகுதியிலையும் போஸ்டர் விட்டான் நாங்க என்னன்னு சொல்லி போஸ்ட் அடிச்சோம் சேது வரவே வாழ்க்கை போஸ்ட் அடிச்சோம் எங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கான உரிமை மறுக்கப்படுது எதுக்குன்னா இன்னைக்கு அவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு நீங்க வீட்டுல இருந்து போயிருங்க எங்க வீட்லயே ஃபார்ம் கொடுத்துருக்காங்க கொடுத்து பத்து நாள் ஆச்சு அந்த வரைக்கும் என்னன்னு கேட்கல கேட்டா ஃபில் பண்ணி எங்களுக்கு தெரிஞ்சதை ஃபில் பண்ணிட்டோம் நம்ம படிச்சவங்க ஓரளவுக்கு முக்கியமா தெரிஞ்சவங்க ஃபில் பண்ணிடுவாங்க படிக்காத பாம்பு மக்கள் என்ன பண்ணுவாங்க அவங்களுக்கு ஃபில் பண்ணி தரக்கு நீங்க யாரை வச்சிருக்கீங்க

இன்னைக்கு ஃபார்ம் ஃபில் பண்ண எப்படி ஃபீல் பண்ணணும்னு சொல்றது பிஎல்ஏ ஆஃபீஸுக்கே தெரியல ஏதோ கடமைக்கு அவங்களே கொடுத்துட்டு ஃபீல் பண்ணி கொடுங்கன்றாங்க தேர்தல் ஆணையம் எப்படி என்ன சொல்றாங்கன்னா பன்னெண்டு ஆவணங்கள் ஏதோ ஒரு ஆவணத்தை சேர்க்கணும்ன்றாங்க ஆனா பிஎல்ஏ ஆஃபீஸர் என்ன சொல்றாங்க நீங்க ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்தா போதும்ன்றாங்க கீழே ரெண்டு ஆப்ஷன் இருக்கு இதை ஃபீல் பண்ணணுமா வேணாமா நம்ம அட்டாச் பண்ணி கொடுக்கணுமா வேணாமா எதுவுமே நம்மளுக்கு தெரியல இதுல வித்தியாசமா ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்றாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி முன்னாடி பிறந்தவங்களுக்கு எந்த விதமான ஆவணங்களும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு

உங்களை முதல்ல நம்மளோட ஓட்டு அங்க ஓட்டு எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ணி அந்த ரிசிப்ட பத்திரமா நீங்க வச்சுக்கோங்க அது போக தன்னோட குடும்பத்தை சார்ந்தவர்கள் நண்பர்கள் நமக்கு வாக்களிப்பாங்க ஒரு தெருவுல நூறு வீடு இருக்குன்னா எண்பது வீடுல தாவை தான் வாக்களிப்பேன் தளபதிக்கு தான் ஓட்டு போட்டு சொல்ற மக்கள் இருக்காங்க

Gracias